எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதும் விசுவமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 16/10/2025. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்று தசமி திதி மதியம் 2:38 வரை. பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மாலை 5:08 வரை. பின்பு மக நட்சத்திரம். யோகம் சாத்தியம் நாம யோகம் காலை 7:41 வரை. பின்பு சுபம் நாம யோகம். கர்ணம் பத்திரை கர்ணம் மதியம் 2:38 வரை. பின்பு பவகர்ணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திற்கு மாலை 5:08 வரை. பின்பு உத்திராட நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அப்படிங்கிற டைட்டிலில் தான் இந்த மாதம் ஃபுல்லாக பார்க்குறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஆகாத உணவுப் பொருட்கள் சில இருக்குது. அதை தவிர்த்தாவே நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைவோம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்திற்கு தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள். இந்த சுவாதிங்கிறது ராகுவோட நட்சத்திரம். எனவே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து பொதுவாக தவிர்க்கிறது நல்லது. ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு, மாதுளை, பலாப்பழம், பேர்ச்சம்பழம், கொழுக்கட்டை, கடலை மிட்டாய். ஓகேங்களா? ஸோ இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்தாவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகம் உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த மாதிரி பர்மனெண்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாள் அமையும்.
மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 26. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. இந்த ராசி எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனானதான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குருக்காணிக்கை பெற்று தான் நம்பர் வந்து சொல்லப்படும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்போன் எண் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை தான் வச்சுருக்கீங்களா? நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் நம்பர், பாஸ்வேர்டு, ஓகேங்களா, ஜிபே ஃபோன்பேல வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய நம்பர், இது எல்லாம் உங்கள் ஜாதகத்துக்கான அதிர்ஷ்டமான எண்ணு தான் உங்கள்கிட்ட நீங்கள் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதிர்ஷ்ட எண்ணை வச்சுக்கிட்டாவே தெய்வம் உங்களை தேடி வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா 24 ஹவர்ஸ் நீங்கள் வந்து மொபைலை பக்கத்தில் வச்சு தான் இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்க ராஜநிலை எண்ணை வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றியாளராக வருவீங்க. இந்த நாள் இனிய நாள் அமைய பிரபஞ்சத்திடம் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளத்துடன்.